எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்னதான் சுகபோகமா வாழ்ந்தாலும் சிலருக்கு சில நேரங்கள்ல வெறுமையா தோணும். தாய் தகப்பன் எல்லாரும் இருந்தாலும் எல்லாரும் நம்மளை நேசிப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சில நேரங்கள்ல நமக்கு யாருமே இல்லாத மாதிரி ஒரு உணர்வுகள் வரும். இந்த மாதிரி சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்குங்க. தனிமை உணர்வு நம்மளை ரொம்ப வாட்டும். இந்த மாதிரி சூழ்நிலையில நீங்க இருக்கீங்களா? கவலைப்படாதீங்க, ஏசப்பா உங்களை தேடி வருவாங்க. 38 வருஷம் ஒரு மனுஷன் வியாதியா இருந்தான். அவனுக்கு சொந்த பந்தம் எல்லாம் இருந்துச்சு. என்ன பிரயோஜனம்? அவனை தூக்கிட்டு போய் ஒரு மண்டபத்துல போட்டுட்டாங்க. 38 வருஷம் அவன் ஒரு வெறுமையை உணர்ந்தான். தனிமையும் நோயும் அவனை வாட்டி எடுத்தது. ஏசப்பா அந்த மண்டபத்துக்கு வந்து நேரா அவங்ககிட்ட போனாருங்க. சுகமாகணும்னு ஆசைப்படுறியாப்பான்னு கேட்டாரு. அவன் தன்னோட தனிமையும் வேதனையும் சொன்னான். பெட்டி படுக்கையெல்லாம் எடுத்துட்டு வீட்டுக்கு போப்பான்னு ஏசப்பா சொன்னாங்க. அவன் சுகமாகி சந்தோஷமா வீட்டுக்கு போனாங்க. அவனோட தனிமைக்கும் வேதனைக்கும் ஒரு முடிவு வந்ததுங்க. அதுக்கப்புறம் அவன் வேலைக்கு போனான், சம்பாதிக்க ஆரம்பிச்சான், பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா இருந்தான். அந்த இயேசு இன்னைக்கும் உயிரோட இருக்காருங்க. அவர் நம்மோட தான் இருக்காருங்க. உங்க பிரச்சனையும் தனிமை உணர்வையும் மாத்துவாருங்க. நம்மளை பெத்த தாய் தகப்பன் மறந்தாலும் ஏசப்பா நம்மளை மறக்க மாட்டாருங்க. இன்னைக்கு இந்த செய்தி மூலமா உங்களை தேடி வந்திருக்காருங்க.